ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பார்கள். துன்பம் வரும்போது மட்டுமன்றி எவ்வளவோ சிகிச்சை செய்தும் நோய் குணமாகாமலோ அல்லது அடிக்கடி பலவிதமான நோய்களால் பாதிக்கப்பட்டாலோ அப்போதும் தெய்வம்தான் காப்பாற்ற வேண்டும் என இறைவனை சரணடைவது தான் மனித இயல்பு. நோய்கள் நம் உடலை மனதை பாதிக்கும்போது மருத்துவ சிகிச்சையுடன் ஆன்மீக பரிகாரங்கள் மன அமைதியை நம்பிக்கையை அளிக்கும். பல விதமான பரிகாரங்கள் செய்வதுடன் இறை வழிபாடு, மந்திர ஜபம் ஆகியவை விரைவான பலனை கொடுக்கும். நம்முடைய பல விதமான துன்பங்களுக்கு மட்டுமன்றி நோய்களுக்கும் நவக்கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன. ஜாதகத்தில் சூரிய பகவானின் நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது பலம் இழந்து காணப்பட்டாலோ நமக்கு அடிக்கடி நோய் பாதிப்பு ஏற்படுவது, உடல் பலம் இழந்து காணப்படுவது ஆகிய நிலைகள் ஏற்படும். இதனால் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய மந்திரங்களை சொல்லி முறையாக வழிபடுவது நல்ல பலனை தரும். சூரியனுக்கு உரிய மிக உயர்வான மந்திரம் ஆதித்ய ஹிருதயம். ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த மந்திரத்தை சொன்னால் ஆரோக்கியமான உடல்நிலை கிடைக்கும். சமஸ்கிருதத்தில் இதை சொல்ல முடியாதவர்கள் தமிழில் சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். ஓம் சூர்யாய நம, செயலை தூண்டுபவனுக்கு வணக்கம். ஆர்க்கய நம, போற்றுதலுக்குரியவனுக்கு நம் வணக்கம். ஓம் ஆதித்யாய நம, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் அமிர்தாய நம, அமிர்தமாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் ஜெகதேக சஷ்வே நமக, உலகின் கண்ணாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் ஜெகதாத்மனே நமக, உலகுக்கு உயிராக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் மித்ராய நம, நண்பனாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் தபதான்ய நம, காய்ச்சுபவனாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் காலகாரணாய நமக, காலத்தை உண்டாக்குபவனுக்கு வணக்கம். ஓம் திவாகராய நம, பகலை உருவாக்குபவனுக்கு வணக்கம். ஓம் பாஸ்கராய நம, ஒளியை உண்டாக்குபவனுக்கு வணக்கம். ஓம் காகய நம, வானத்தில் சஞ்சரிப்பவனுக்கு வணக்கம். ஓம் ரவையே நமக, மாறுதலை செய்பவனுக்கு வணக்கம். ஓம் ஹம்சாய நம, பரமாத்மனுக்கு வணக்கம். ஓம் பூஷணே நம. அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பவனுக்கு வணக்கம். ஓம் ஜியோதிஷே நம. வெளிச்சம் இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் இரண்ய கர்ப்பாய நம. அனைத்தையும் தன்னுள் அடக்கியவனுக்கு வணக்கம். ஓம் விஸ்வ ஜீவனாய நம. உலகம் முழுவதும் உயிராக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் மாரீசையே நம. கதிருடையவனுக்கு வணக்கம். ஓம் சவித்ரே நம. உண்டு பண்ணுபவனுக்கு வணக்கம். ஓம் பிரத்யக்ஷ தேவாய நமக. கண்கண்ட தெய்வமாக இருப்பவனுக்கு வணக்கம். ஓம் கர்மாசினே நமக. செயல்களை பார்த்து கொண்டிருப்பவனுக்கு வணக்கம். ஓம் அம்சமாலினே நம. கதிர் மாலையை உண்டாக்குபவனுக்கு வணக்கம். ஓம் சூரிய நாராயண நம. செயலை தூண்டும் இறைவனுக்கு வணக்கம். இந்த மந்திரங்களை தினமும் காலையில் சூரிய உதய நேரத்தின் போது சொல்லி வருவது சிறப்பு. இதனால் நோயின் தாக்கம் குறைந்து உடல் ஆரோக்கியம் சூரியனின் அருளும் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.